பண்டித ராமகிருஷ்ணா, நான் வந்துட்டேன். பண்டித ராமகிருஷ்ணா.
அடடடடா, வாங்க குருதேவா, உங்களை வரவேற்கிறேன். குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க பாக்கறதுக்கு ரொம்ப தேஜஸா இருக்கீங்க.
ரொம்ப நன்றி. கிடைச்சதா?
என்ன கிடைச்சதா?
அது கிடைச்சதா?
எது கிடைச்சதா?
பதில் கிடைச்சதா?
என்ன பதில் குருதேவா?
அடே பண்டித ராமகிருஷ்ணா, நான் தான் சொல்லிட்டு போனேனே.
கிடைச்சிருச்சு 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 குருதேவா, கிடைச்சிடுச்சு.
கிடைச்சிருச்சா? அப்ப முன்னாடியே மிரட்டி இருக்கலாம் போல குருஜி.
ஆ,
ம்,
உங்களை இப்ப யாராவது குறுக்க வர சொன்னாங்களா?
சரி, புரிஞ்சுது.
நீ சொல்லு.
பொறுமையா இருங்க குருதேவரே, பொறுமையா இருங்க. எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு அவசரம்? கொஞ்சம் இப்படி வந்து இந்த உரைநடையை எடுங்க.
சரி, நான் உரைநடைய எடுக்கணுமா?
எடுக்கிறது மட்டும் இல்ல குருதேவரே, இதை நீங்க எடுத்து இதை உங்க கையில வச்சுக்கிட்டு என் கூட அரசவைக்கு வரணும். ம்
பண்டித ராமகிருஷ்ணா, உனக்கு எவ்வளவு தைரியம்! நான் விஜயநகரத்தோட ராஜகுரு.
குருவே குருவே, ராஜகுரு, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா
ஆனா இன்னைக்கு அந்த பதவி ஊசலாடிக்கிட்டு இருக்கு குருவே.
ம்
ஆ ஆமா, அது நான் நான் வந்து என்ன கேட்க வந்தேன்னா, நான் எதுக்காக எடுக்கணும்? என்னோட பெரிய சிஷ்யர்கள் தனிமணி இருக்காங்க இல்லையா, இதெல்லாம் எடுத்துட்டு வரதுக்கு நான் எதுக்காக எடுக்கணும்?
ஆ?
அதெல்லாம் முடியாது குருதேவரே, இதை நீங்க தான் கையால தூக்கிட்டு வரணும். ஏன்னா கோத்வால் ஐயாவும் நம்ம தனிமணி அவர்களும் பல்லக்கு தூக்குவாங்க.
பல்லக்கா?
ம்,
பல்லக்கா?
யாரோட பல்லக்கு?
போயிட்டு வரோம்மா, புறப்படுங்க, அரசவைக்கு போகலாம்.
பண்டித ராமகிருஷ்ணா, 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 பண்டித ராமகிருஷ்ணா.
இங்க என்ன நடக்குதுன்னே புரியலையே. பண்டிதர் ராமா பல்லக்குலயும் அப்புறம் ராஜகுரு தத்தாச்சாரியா சேவகன் மாதிரி நடந்து போயிட்டு இருக்காரு.
இந்த அவமானத்துக்கு நான் கண்டிப்பா பழி வாங்கியே தீருவேன். இப்போதைக்கு எனக்கு அந்த கேள்விக்கான பதில் கிடைச்சா போதும்.
மகாராஜா, எனக்கு அவங்க மூணு பேரும் தொத்துட்டாங்க தோணுது. அதனாலே அவங்க விஜயநகரத்தை விட்டு ஓடிட்டாங்க போலே.
முல்லா நசுருதீன் அவர்களே, நாம இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருக்கலாம், அவங்க வந்துருவாங்க.
பண்டித ராமகிருஷ்ணா.
மகாராஜா, குருதேவர் நம்ம ராஜ்யத்தின் ராஜகுரு. எப்பவுமே கடவுளை பத்தி மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்கிறார், அப்படிதானே?
அது உண்மைதான்.
உங்க அரச கடமைகள்ல சில நேரங்கள்ல உங்களுக்கு ஆலோசனையும் கொடுத்திருக்காரு இல்லையா குருதேவா?
அதுவும் உண்மைதான்.
அப்புறம் நம்ம கோத்வால் அவர்கள் இவர் காவல் பொறுப்புல இருக்கிறதுனாலதான் விஜயநகரத்துல தவறு செய்யணுங்கிற எண்ணம் யார் மனசுலயும் வரதில்லை, அப்படிதானே கோத்வால் அவர்களே?
ஆமா மகாராஜா, இது முழுக்க முழுக்க உண்மை.
ஆமா. அப்புறம் அரச வேலை வர எல்லா வகையான சவால்களையும் சமாளிக்கிறது என்னுடைய பொறுப்பு. அதே மாதிரி முல்லா நசுருதீன் அவர்கள் நம்ம குருவுக்கும் கோத்வால் அவர்களுக்கும் போட்ட புதிருக்கான பதில நான் தான் சொல்லணும். அதுவும் முல்லா நசுருதீன் ஐயா, நீங்க அனுமதி கொடுத்தா மட்டும்தான்.
கொடுப்பாரு கொடுப்பாரு, அது எப்படி கொடுக்காம? கண்டிப்பா கொடுப்பாரு கொடுப்பாரு.
பண்டித ராமகிருஷ்ணா அனுமதி கொடுக்கறது.
நன்றி ஐயா. நீங்க இவங்களுக்கு போட்ட புதிருக்கான பதில் என்னன்னா இதுதான்.
பல்லக்கா?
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 உங்க புதிருக்கான பதில் இதோ இதுதான்.
இந்த புத்தகமா?
புத்தகமா?
இந்த மொழிபெயர்ப்பு புத்தகமா? நான் தானே மொழிபெயர்ப்பு பண்ண. இதுலயா பதில் இருக்கு? எனக்கு தெரியாம போச்சே.
பண்டித ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
நீங்க எதை சொல்றதா இருந்தாலும் கொஞ்சம் சாதாரணமா சொல்லுங்க.
உத்தரவு மகாராஜா. மகாராஜா, முல்லா நசுருதீன் ஐயா அவர்கள் என்ன புதிர் போட்டார்னா, உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத பொருள் என்ன? அதுக்கான பதில் உதவியின்மை.
ஆ,
உதவியின்மையா?
உதவி என் மை.
உதவியின்மையா?
ஆமா குருதேவா, இது திரு முல்லான் அவர்களுடைய தாய்மொழியில எப்படி சொல்லப்படும்னா விவஸ்தா. மகாராஜா, அந்த வார்த்தைக்கான அர்த்தம் உதவியின்மை. இது உலகத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது இருந்தா எந்த மனுஷனையும் முடக்கி போட்டுடும். உதாரணம் உங்க முன்னாடியே இருக்கு மகாராஜா. நம்ம குருதேவரும் கோத்வால் அவர்களும் இந்த முல்லான் கேட்ட கேள்விக்கான பதில் என்னன்னு என்கிட்ட வந்து கேட்டாங்க. அதுக்கு பதில் கண்டுபிடிக்கிற ஆசை அவங்களை எவ்வளவு தூரம் கொண்டு போயிருக்குன்னா, குருதேவர் என் புத்தகத்தை தூக்க ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் திரு கோத்வால் அவர்கள் என்ன பல்லக்கிலேயே தூக்கிட்டு வந்திருக்காரு. அதுவும் என் வீட்டுல இருந்து அரசவை உள்ள வரைக்கும் கூட்டிட்டு வந்தாரு. அது மட்டும் இல்ல அரசே, நீங்க உள்ள இருப்பீங்கன்னு தெரிஞ்சும் உங்களுக்கு கோவம் வந்தா தண்டிப்பீங்கன்னு தெரிஞ்சும் கூட்டிட்டு வந்திருக்காரு. வேடிக்கை என்னன்னா, நான் இவங்களை கட்டாயப்படுத்தினதுக்கு என்ன வீட்டுல இருந்து இந்த அரசவைக்கு நேரடியா பல்லக்குல கொண்டு வந்திருக்காங்க மகாராஜா. இப்ப நீங்களே சொல்லுங்க மகாராஜா, உலகத்துல உதவியற்ற தன்மையை விட வேற சக்தி வாய்ந்த விஷயம் வேற என்ன இருக்க முடியும்?
அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, அற்புதம். என்ன முல்லா நசுருதீன் அவர்களே, எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதாவது உங்களுடைய புதிருக்கான விடை கிடைச்சிருச்சுன்னு.
ஆமாம் பண்டிதே ராமகிருஷ்ணா, நீங்கள் சொன்ன பதில் ரொம்ப சரிதான். மாஷா அல்லா, மாஷா அல்லா. ஐயா ராஜ்குரு, இப்போ நிம்பளுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்கும் மகாராஜா கஷ்டமான புதிர்களை எல்லாம் பண்டித ராமகிருஷ்ணா கிட்டே கேக்குது.
ஐயா, ஆ, முல்லா நசுருதீன் அவர்களே, அது வந்து அது பண்டித ராமகிருஷ்ணனோட வேலையாச்சே.
மகாராஜாக்கு புரிஞ்சிருக்கும், இவங்க கிட்டே செவுத்துக்கிட்டே பேசுறது ஒண்ணுதானு.
ஆ, நீங்க ஏதாவது சொன்னீங்களா முல்லா நசுருதீன் அவர்களே? செவரை பத்தி ஏதாவது சொன்னீங்களா?
இல்ல இல்ல இல்ல, நமக்கு நம்மளே பேசிக்கிச்சு, நமக்கு நம்மளே பேசிக்கிச்சு.
ஆ,
அருமாய் பண்டிதே ராமகிருஷ்ணா, அருமாய். நிம்பள் ரெண்டு பேரையும் காப்பாத்திச்சு. இப்போ நம்ம பாக்குது நிம்பள் உங்களை காப்பாத்திக்கிச்சானு. நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. நிம்பளுக்கு கொடுத்த நேரம் முடிஞ்சு போச்சு. இப்போ பதிலோ சொல்லு சொல்லு சொல்லு.
என்னாச்சு ராமா, பேசாம நிக்கிற? பதில் ஏதாவது தெரியுமா? இல்ல குருஜி அப்புறம் கோத்வாலோட கேள்விக்கு யோசிச்சு உன்னை கேட்ட கேள்விக்கு பதில் யோசிக்க மறந்துட்டியா?
நம்ம இன்னொரு முறை கேள்வி கேக்குது. நம்ம போலே ஒருத்தன் இந்த ஊர்ல இருக்குது. அறிவு பயன்படுத்தி அவனை கண்டுபிடி. என்னாச்சு பண்டித ராமகிருஷ்ணா, தலைக்குள்ளே எல்லாமே காணாம போச்சா?
முல்லா நசுருதீன் அவர்களே, உங்களை மாதிரியே இருக்கிற அந்த நபர் உங்களை மாதிரியே பண்ற அவரு.
கண்டுபிடி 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 பண்டிதர் ராமகிருஷ்ணா.
கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன சொல்லுது ராமகிருஷ்ணா? நம்ம மாதிரி உள்ளே ஆளே கண்டுபிடிச்சியா? சீக்கிரம் சொல்லு, நம்மளுக்கு காத்து இருக்க முடியல. சொல்லு
சொல்றேன் சொல்றேன், இருங்க இருங்க மகாராஜா. நம்ம முல்லா நசுருதீன் ஐயா மாதிரியே இருக்கிற அந்த நபரை இப்ப அறிமுகப்படுத்துறதுக்காக எனக்கு ஒரு மூன்று பெரிய கண்ணாடிகள் தேவைப்படுது.
மகாமந்திரி அவர்களே.
உத்தரவு மகாராஜா.
குருஜி, இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணா மூணு பெரிய கண்ணாடிய கேட்டு வாங்குறானே அது.
ஆமா, அது எல்லாத்தையும் வச்சு அவன் என்ன பண்ண போறான்?
என்ன ஏன் கேக்குறீங்க? எனக்கு எப்படி தெரியும்? ஆனா கண்டிப்பா ஏதோ பண்ண போறான்.
இதை இப்படியே வச்சுக்கோங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நம்ம தான் சொல்லிச்சே, நம்ம மாதிரியே பாக்கறது இருக்கிற அந்த ஒருத்தர் உண்மைதான் சத்தியமா. ஆனா நிம்பள் நம்மள் பிம்பத்தை காட்டுது. இது நம்மள் கேள்விக்கு பதிலும் இல்லே.
முல்லா நசுருதீன் ஐயா அவர்களே, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். நீங்க அங்க போய் காத்துக்கிட்டு இருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
அங்கே போகணுமா?
மகாராஜா, எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட புரியல. உங்களுக்கு ஏதாவது புரியுதா? அதாவது இந்த பண்டித ராமகிருஷ்ண என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
சீக்கிரமே புரிஞ்சிரும் குருவே, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அப்படியா?
ஆ
ஆ, இதை இதே மாதிரி பிடிச்சுக்கோங்க.
ஆ ஆ
அப்படியே பிடிச்சுக்கோங்க. முல்லா நசுருதீன் அவர்களே, அப்படியே பின்னாடி திரும்புங்க.
பின்னாடி
ஆ,
ஓ.
இப்போ உங்க வலது கையை தூக்குங்க.
தோ இது
இப்போ இடது கை. ஆ, இப்ப அப்படியே குதிச்சு காட்டுங்க.
குதிக்குத்து. ஓய்,
அட, அவரும் உங்கள மாதிரியே பண்றாரு. முல்லா நசுருதீன் ஐயா, அவர்தான் பாக்கறதுக்கு உங்கள மாதிரியே இருக்கிற அந்த நபர். அவரும் உண்மைதான், உங்களோட பிம்பம் கிடையாது. சூரிய ஒளியால மட்டும்தான் அவருடைய பிறப்பையும் இறப்பையும் முடிவு பண்ண முடியும்.
ரொம்ப அருமை, ரொம்ப அருமை பண்டிதா ராமகிருஷ்ணா, ரொம்ப அருமை.
ஆனா முல்லா நசுருதீன் அவர்களே, உங்களை மாதிரியே இருக்கிற ஒருத்தரை நான் தேடுற விஷயம் அவருக்கு தெரிய வரும்போது அவர் போய் ஒளிஞ்சுகிட்டாரு. நான் எனக்கு இருக்கிற எல்லா முக்கியமான வேலையும் ஓரங்கட்டி வச்சுட்டு அவரை தேடுறதுக்காக போனேன். அவரு செஞ்ச இந்த பெரிய தப்புக்கு நான் அவருக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். மகாராஜா, எனக்கு ஒரு சாட்டை வேணும்.
சாட்டையா?
அனுமதி தருகிறேன் பண்டித ராமகிருஷ்ணா.
உத்தரவு மகாராஜா.
என்ன பண்ணுது பண்டிதே ராமகிருஷ்ணா? என்ன பண்ணுது பண்டிதே ராமகிருஷ்ணா? அது நம்மள்ட்டே குடு, நம்மள்ட்டே குடு, நம்மள் தண்டனை கொடுக்குது. நம்மள் அவனுக்கு போச்சு, காணாம போச்சு. வெளியே வா பண்டிதே ராமகிருஷ்ணாவே, கஷ்டப்பட்டிருக்கும் அறிவு இல்ல எனக்கு. என்னமோ அவன் பயத்திலே ஓடிட்டான்னு தோணுது. ஓடிட்டான், ஓடிட்டான். ரொம்ப நல்லது, ரொம்ப அருமை. உங்களுக்கு நகைச்சுவை உணர்வு நம்மளை விட அதிகம் அதிகம்.
அற்புதம் பண்டித ராமகிருஷ்ணா, அற்புதம்.
வா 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 வா.
<laughs> ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது மகாராஜா. எனக்கு கூட விடை தெரிஞ்சிடுச்சு. இதுக்கான விடை என்னன்னா நிழல். ஒருவேளை பண்டித ராமகிருஷ்ணன் இதுக்கான பதில சொல்லலன்னா நானே முல்லா நசுருதீன் அவர்களுக்கு விளக்கு வெளிச்சத்தை வச்சு நிழலை காட்டி இருப்பேன். பதிலும் கிடைச்சிருக்கும். நான் வந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் சும்மா காத்துக்கிட்டு இருந்தேன். என்ன தனிமணி, நான் கூட உங்ககிட்ட விளக்கும் எண்ணெயும் திரியும் கொண்டு வர சொல்லியிருந்தேன் இல்லையா?
எப்ப சொன்னீங்க?
எப்போ சொன்னீங்க?
என்ன மறந்துட்டீங்களா? மறந்துட்டாங்க, <laughs> மறந்துட்டாங்களாமா. சரியான கழுதைங்க.
வா பண்டிதா ராமகிருஷ்ணா வா. நிம்பள் காப்பாத்தினது ஐயா ராஜகுரு அப்புறம் கொத்வால் பதவி மட்டும் இல்ல, நிம்பள் நான் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அருமையான பதிலே பதில் சொல்ச்சு. நிம்பள் அக்கல் மந்துக்கு இணையே கிடையாது. வா.
முல்லா நசுருதீன் அவர்களே, இதெல்லாம் அந்த தேவியின் அருள். நான் அவங்க ஆட்டி வைக்கிற பொம்மை தான்.